நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில வந்து two K kids அப்படின்னு சொல்லக்கூடிய சூட்டு சுந்தரம் அவர்களும் ninety kids அப்படின்னு சொல்லக்கூடிய படக்கு சுந்தரம் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில கலந்துருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, two K கிட்ஸோட காதல் பெருசா இல்ல ninety கிட்ஸோட காதல் பெருசா அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஒவ்வொருத்தங்கிட்டயா இந்த கேள்வியை கேட்டு நாம பதில தெரிஞ்சுக்கலாம். முதலாவது கேள்வி வந்து சூட்டு சுந்தரம் அவர்கள், அதாவது two K கிட்ஸ்ல இருந்து நம்ம ஆரம்பிக்க போறோம். நீங்க வந்து எத்தனையோ காதல கடந்து வந்திருக்கீங்க அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். டூ கே கிட்ஸா இருந்து காதலிச்சு முன்னேறி லவ் பண்ணி கல்யாணம் பண்றது எந்த அளவுக்கு ஒரு லாபகரமான விஷயமா நீங்க கருதுறீங்க அப்படின்னு உள்ளதை நீங்க சொல்லுங்க.
டேய், நானே என் கை காசு போட்டு காதலிச்சிட்டு இருக்கேன் கொம்மால.
இனி ninety kids அப்படின்னு சொல்லக்கூடிய படக்கு சுந்தரம் அவர்கள்ட்ட வந்து அவங்களோட காதலை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். படக்கு சுந்தரம் அவர்களே, நீங்க வந்து எத்தனை பேரை லவ் பண்ணிருக்கீங்க? ஏதாவது கல்யாணம் வரைக்கும் அந்த காதல் போயிருக்கா அப்படின்னு உள்ள சொல்லுங்க. எங்க போறீங்க? பதில சொல்லிட்டு போங்க.
ஒண்ணுக்கே வழி இல்லாம போக்கத்து போய் கிடக்கேன். இதுல பேத்தி வேற கேக்குற பேத்தி பிக்காளி வேலை.
அதாவது இவங்க சொல்ற பதிலை கேட்டா எனக்கும் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. என்னன்னா ரெண்டு பேருக்குமே பலமான காயங்கள் ஏற்பட்டிருக்கதாட்டு நமக்கு இந்த நிகழ்ச்சி மூலமா தெரிய வருது. இப்ப பாருங்களேன், சூட்டு சுந்தரம் அவர்கள், அதாவது two K kids, அவரு வந்து அவரோட காதலிக்காக என்னென்ன வாங்கி வச்சிருக்காரு, கிஃப்ட் பண்ணணும்னு இருக்காரு அப்படின்னு உள்ளதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் உங்களுடைய காதலிக்காக நீங்க என்னென்ன கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கீங்க அவளுக்கு கொடுக்கறதுக்காக?
நல்லா இழுத்து சூப்பது காஜா பீடியா கசக்கி விற்கிறது கஞ்சாவும். அதை தான் அவ நல்லா விரும்புவா.
அதாவது அவரோட காதலிக்காக அவரு தன்னையே அர்ப்பணிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்க ஒருத்தரால தான் இதெல்லாம் வாங்கி கிஃப்ட் பண்ண முடியும். அது என்னாலே உணர முடியுது. So much. சரிங்க, நாம ninety kids அப்படின்னு சொல்லக்கூடிய படக்கு சுந்தரம் அவர்கிட்ட அவங்க காதலிக்கு என்னென்ன வாங்கி வச்சிருக்காங்க, என்னென்ன கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு உள்ளதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். படக்கு சுந்தரம் அவர்களே, நீங்க வந்து உங்களுடைய காதலிக்கு என்ன கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு உள்ளதை டீட்டெயிலா சொல்லுங்க.
சுரப்ப குப்பவாரி கக்கூசு கழுவிய பெனாயில் ப்ரோ.
என்னை வந்து சூட்டு சுந்தரம் அவர்கள்கிட்ட அவங்களுக்கு காதலிக்கிட்ட அவங்க ப்ரொப்போஸ் பண்ணும்போது எதெல்லாம் எதிர்பார்த்து போறாங்க அப்படின்னு உள்ளதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஒய் சின்ன பையன் ஒய், அவனை பார்த்து முறைக்காதே ஒய். உமக்கு தான் ஒன்னும் செட் ஆகலன்னு எனக்கு தெரியும். அதுக்கு அந்த சின்ன பையன் என்ன செய்வான்? மன்னிச்சிடும் ஒய்.
இனி நம்ம ninety kids அப்படின்னு சொல்லக்கூடிய சூட்டு சுந்தரம் அவர்கள்கிட்ட நாம இந்த கேள்வியை கேட்டு பார்க்கலாம். அதாவது உங்களோட காதலியை நீங்க முதல் தடவையா மீட் பண்ணும்போது அவங்க கிட்ட சொல்லக்கூடிய முதல் வார்த்தை என்னவா இருக்கும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் முக்கியமா இல்ல உன் மாப்பிள்ள முக்கியமானு கேட்பேன்.
இவங்க சொன்ன பதிலை கேட்டா எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. சரி, இனி two K kids அப்படின்னு சொல்லக்கூடிய படக்கு சுந்தரம் அவர்கள்கிட்ட அவங்களோட காதலி கிட்ட கடைசியா பேசின வார்த்தை என்ன அப்படின்னு உள்ளதான் கேட்க போறோம். மிஸ்டர் சூட்டு சுந்தரம், மிஸ்டர் சூட்டு சுந்தரம், அதாவது உங்க காதலி கிட்ட நீங்க கடைசியா பேசின வார்த்தை என்ன அப்படின்னு ஒண்ணு சொல்ல முடியுமா?
உனக்கு பொழக்க போற குழந்தைக்கு என் பேரை விப்பியாடி அப்படின்னு கேட்பேன்.
இனி வந்து படக்கு சுந்தரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ninety kids அவர்கிட்ட அவர் கடைசியாட்டு காதலி கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னு உள்ளதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது உங்க காதலி கிட்ட நீங்க கடைசியா பேசின வார்த்தை என்ன அப்படின்னு ஒண்ணு சொல்ல முடியுமா?
ஒய் மாப்பிள்ள, சின்ன பையன் ஒய், தெரியாம கேட்டுட்டான் மன்னிச்சிடும் ஒய். நாளைக்கு இந்த பையன் தான் ஒய் நமக்கு சாப்பாடு வைக்கணும். இல்ல மச்சான், இவனை ஒரு நாள் கண்டிப்பா ருசி பார்த்தே தீரணும்.
அதாவது அவங்க மனசுல எவ்வளவு வேதனை இருந்தா இந்த பதில அவங்க சொல்லியிருப்பாங்க. எனக்கு என்னாலேயே முடியல, எனக்கும் கண்ணீர் வருது. நேர்களை, இந்த நிகழ்ச்சியின் நிறைவாட்டு இன்னும் ஒரே ஒரு கடைசியா ஒரு கேள்வியை கேட்டுட்டு இந்த நிகழ்ச்சியை நாம நிறுத்திக்கலாம். சூட்டு சுந்தரம் அப்படின்னு சொல்லக்கூடிய two K kids அவர் வந்து அவரோட காதலியை எங்க எல்லாம் கூட்டிட்டு போயிருக்காரு அப்படின்னு உள்ளதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மிஸ்டர் சூட்டு சுந்தரம் அவர்களே, உங்களுடைய காதலியை நீங்க எங்க எல்லாம் இது வரைக்கும் கூட்டிட்டு போயிருக்கீங்க?
வைக்க பொறுப்பு மட்டும்தான் ப்ராப்ளம் ரொம்ப பிடிக்கும், அதனால அங்க மட்டும்தான் போவோம்.
இவர் போன இடங்களை எல்லாம் நாம எதிர்பார்த்த மாதிரியே இல்லை, ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. அப்படி உங்களுக்கு வித்தியாசமா இருந்துச்சுன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. ஏனி படக்கு சுந்தரம் அவர்கள் வந்து எங்கெல்லாம் அவங்க காதலியை கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னு ninety kids அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்க உங்களுடைய காதலியை எங்க எல்லாம் கூட்டிட்டு போயிருக்கீங்க அப்படின்னு உள்ளதை விலாவரியா சொல்லுங்க.
ஏச்சியெல்லாம் பழக்கி வலிச்சு நக்க மட்டும்தான் நாங்க போவோம். நீ ஏன் வழியடா?
இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கமெண்டுகள் வரவேற்கப்படுது. அதாவது இவங்களுக்குள்ள எவ்வளவு சோகம் இருந்தா இந்த மாதிரியான பதில்கள் எல்லாம் அடி மனசுல இருந்து வந்திருக்கும் அப்படின்னு உள்ளதை பாருங்களேன். இன்னொரு நிகழ்ச்சியில படக்கு சுந்தரம் அவர்களையும் சூட்டு சுந்தரம் அவர்களையும் வச்சு இன்னொரு விஷயத்தை பத்தி நாம டீட்டெயிலா பேசலாம். இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு உண்மையிலேயே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை அமைக்கி விடுங்க. கூடிய சீக்கிரத்துல இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Bye, take care.